ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மேக்ஸி ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணும்போது டாப் அண்ட் பாட்டம் ரெண்டும் Join பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த Join பண்ணும்போது பிசிறு இல்லாமல் எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாட்டம் பார்ட்டை நம்ம எப்பவும் போல் ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃப்ளீட்ஸ் வச்சாச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து டாப் எடுத்திருக்கேன். டாப்க்கு மேலே நம்ம ஃப்ளீட்ஸ் வச்சுருக்கிற பாட்டம் பகுதியை வச்சு ஹாஃப் இன்ச் டிஸ்டன்ஸில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மேக்ஸி ட்ரெஸ் எப்படி நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லிட்டு லாங் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன் நெக்ஸ்ட்டு. ஸோ விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம Join பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு மேலே லைனிங் கிளாத்தை வச்சு எப்படி பிசிறு இல்லாமல் ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண பாட்டம் அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே லைனிங் கிளாத்தை இப்படி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம லைனிங்கில் தேவையான அளவுக்கு சுருக்கம் எப்பவும் போல் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி அந்த பிசிறு உள்ளே போகுதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டையும் ஒன்றா வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. கீழே வந்து பாட்டம் இருக்குது. இப்போ இந்த லைனிங்கை அப்படியே நம்ம திருப்பிட்டோம் அப்படின்னா திருப்பி கீழே விட்டுருங்க. இப்போ பாருங்கள், அந்த பிசிறு எல்லாமே உள்ளே மறைஞ்சிரும். இப்போ எவ்வளோ அழகாக நீட்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. Thank you.